ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு ஃபார்முக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்துட்டு நமக்கு தேவையான ஆரஞ்சு வந்து நம்மளே பறிச்சுக்கலாம். இப்படி தான் பறிச்சுட்டு வெயிட் போட்டு இதுக்கு என்ன அமௌண்ட்டோ அதை கொடுத்துட்டு நம்ம எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
போகிறீங்க.
இன்னைக்கு வந்து ஆரஞ்சு ஃபார்ம் வந்துருக்கோங்க. வாங்க ஆரஞ்சு படிக்கலாம். ஆனால் ஆரஞ்சு ஃபார்ம் க்ளோஸ் ஆயிரும், சீக்கிரமாக வந்துட்டோங்க. ஆனால் இந்த கடைசி கத்தி கொடுத்துருக்கு. வாங்க வா போகலாம்.
இரு. கட் பண்ணு.
கப்பல் இல்லை.
ஏ
இன்றைக்கி நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தருக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லிட்டு நம்மளோட வீடியோ வந்து கண்டினியூ பண்ணலாம். ரிஃப்னி முகமது ப்ரோக்கு வந்துட்டு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். வாங்க இப்போ வீடியோவில் போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து First டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வந்துட்டு நம்ம ஆரஞ்சு ஃபார்ம் வந்து வந்தாச்சு. இது வந்துட்டு நம்ம வீட்டிலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. இதுக்கப்புறமும் வந்துட்டு நிறைய ஃபார்ம் இருக்குது. நம்ம முன்னாடியே உள்ளதில் வந்துட்டு போய்க்கலாம்னு சொல்லிட்டு இங்கே வந்தாச்சு. இங்கே என்ட்ரன்ஸ் கிட்டே ஒரு பாட்டி வந்துட்டு ஆரஞ்சில் வந்து சேல் பண்ணுறாங்க. First டைம் வந்துட்டு நாங்கள் ஒரு அழகான ஆரஞ்சு தோட்டத்துக்கு வந்து வந்திருக்கோம். உள்ளே போயிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த இடத்துல வந்துட்டு நமக்கு ஒரு பேஸ்கெட் ஒன்று கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஒரு கட்டர் ஒன்று கொடுக்குறாங்க. அதை வச்சுட்டு நமக்கு எவ்வளோ ஆரஞ்சு வந்து தேவையோ அந்த அளவுக்கு நம்ம பறித்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் 70 பாட் வந்து இப்போ போயிட்டுருக்கு. இங்கே வந்துட்டு 50 பாட்டு தான். நம்மளுக்கு 20 பாட் வந்து கம்மியாக தான் கிடைக்கிது.
เอาลูกเหลืองๆเนาะ
ลูกอย่างเดียว
ลูกเหลือง
นี่
อย่างนี้ตักมาแบบนี้นะคะ
โอเค Thank you พี่อันนี้เหรอ
ใช่ใช่
คามิ
ไปที่ไหนอันนี้เหรอ
ใช่ใช่
ทุกที่ไหนก็ได้ ที่นี่ก็ได้หมด
ที่นี่ได้หมด
குழந்தைங்க பா அம்மா
குழந்தைகளுக்கு இல்லைตัวปเล็กเล็ก வா.
ஃப்ரீயாக தந்துட்டாங்களா?
அப்படி போடக்கூடாது, சைடில் போட்டுக்கோங்க.
சைடில் போட்டுக்கப்பா மாதிரி.
போங்க, ரெண்டு பேரும் போங்க. இருக்க ஆரஞ்சு எல்லாத்தையும் பறிச்சுட்டு வாங்க. அக்கா வந்துட்டு நமக்கு கட் பண்ண தெரியாதுன்னு சொல்லி கட் பண்ணிலாம் காமிச்சிட்டு போகிறாங்க. வெளியில் வரும்போது தான் தெரியும், தெரியாமல் இவங்களை வந்து உள்ளே விட்டமேன்னு நினைக்க போகிறாங்க. ஒருவேளை சேதப்படுத்தாமல் இப்படி கட் பண்ணணும்னு சொல்லி காமிச்சிட்டு போகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
எது நல்லா இருக்குன்னு சொல்லி பறிப்போம். பாப்பு பேக்கில் போட்டுருவோமா? இந்தா போட்டுக்க. ஏய் பாப்பு ஓடியா.
ஏய் பாப்பாட்ட போடு.
ரெடியாக இருக்காங்க. நல்லா இருக்கு இந்த வேலையும். வேலைக்கு சேர்ந்துடலாமா?
நியூசிலாண்டு கட் பண்ண.
சிச்சா.
ம், போட்டுக்கடா. ஏய் கலெக்டர், ஆரஞ்சு கலெக்டர், அப்படியே உள்ளே போ. நிறையா இருக்கும், பெருசு பெருசாக இருக்கும். வாவ், எங்கே வந்திருக்கீங்க ரெண்டு பேரும்?
Orange farm.
Orange ஃபார்முக்கா?
ஆமாம்.
வாவ். போடு.
எப்படி வேலை நல்லா பார்க்குறேன்னா?
ம், சூப்பராக பார்க்குறீங்க. உங்களுக்கு நீங்கள் 300 ரூவா சம்பளம் தரலாம். இந்த இங்கெல்லாம் பாஸ், இந்த பார்.
ஆ.
பையன் ஃபுல்லாகவே இல்லை.
கூட அவள்கிட்ட இந்தா கொண்டு போய் உங்கள் பையில போட்டுங்க. பெரியதாக இருக்கும். ஐயோ, நான் போட்டுக்கிறேன்ப்பா. போடுறேன்.
வா.
வா. நல்ல எவ்வளோ காசு எடுத்துட்டு வந்தேன். வா.
சாத்து. வா.
போ, அப்படியே உள்ள போங்க. இவங்கெல்லாம் ஃபார்ம் ஒர்க்கர்ஸு. அவங்களோட வீடு இங்கே இருக்குது. ஆ ஓ, இங்கே பாரு, ஆரஞ்சு இங்கே ப்ராசஸ் பண்ணுறாங்க பாரு, தெரியுதா இல்லையா? இதில் போட்டு இதை அலம்பி அதுக்கப்புறம் ரோல் பண்ணி அதை பாக்ஸ் எடுத்து வைக்கிறாங்க பாரு, ரகம் பிரித்து. நம்பர் 3 இது, நம்பர் 2 இதில் கொட்டிடுவாங்க. இதில் கொட்டி க்ளீன் பண்ணி இலையெல்லாம் எடுத்துட்டு இது என்ன ரகம்னு பிரித்து எடுத்து பாக்ஸ் பாக்ஸாக அதில் வைக்கிறாங்க.
காமிமா எனக்கு தூக்கி தூக்கி காமிமா.
இதில் ரகம் போட்டிருக்காங்க, என்ன ரகம். இந்த பாரு, இந்த பாரு, நம்பர் 5 இது. இது வந்து நம்பர் 6.
நம்பர் 2.
சூப்பராக இருக்கு. எவ்வளோ ஆரஞ்சு வேஸ்ட்டு பாரு ஆனால் கீழே.
நிறைய கீழே கொட்டும் போல.
பாவம் குட்டி ஆரஞ்சான் போல். வாங்க அப்படியே வழியில் போவோம், இப்படி போகக்கூடாது.
இங்கே நிற்கிறேனா?
இந்த இருக்க பாரு. வா வா வா. இருக்கு அங்கங்கே பெருசாக இருக்குடா. இங்கே பாரு, நல்லா இருக்கு பாரு.
கீழே போட்டு எடுத்து போட்டு
ஓ, இங்க எல்லாமே நல்லா இருக்கு.
ஆ
அப்பா அந்த பேக் மட்டும் கொடுப்பா.
இந்தா போட்டுக்க. சூப்பர்.
நான் எடுத்து கொடுக்க மாட்டியாமா?
அங்கங்கே
இருங்க வரேன். இந்தாங்க பாப்பு குட்டிக்கு இது.
அப்படியே வாங்க உள்ளே போகலாம். பா பிடிச்சிக்காதடா.
பாப்பு குட்டி அதை தூக்க முடியாது, வாடா.
தண்ணி விடுறதுக்கு எப்படி விட்றாங்க பாரு, தண்ணி சொட்டு நீர் பாசனம் மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் வச்சுட்டு ஹோல் ஹோலாக போட்டு வச்சுருக்காங்க. வா, இங்கே பாரு ஆரஞ்சு. இந்த இடம் இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா தோய் ஃபார்ம்னு சொல்லிட்டு ஒரு இடம். அந்த இடத்துல போய் தான் நாங்கள் இப்போ ஆரஞ்செல்லாம் பறித்து முடிச்சுட்டு போய் காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு அப்படியே போகலான்னு இருக்கோம். நிறையா சைஸஸில் ஆரஞ்சு இருக்குது. 1 2 3 5 6 அது மாதிரி போட்டு வச்சுருக்காங்க.
ஃபைனலா நம்ம பறிச்ச ஆரஞ்சு.
வா, super super job, good job.
ஏய்,
பார்த்து போங்க ரெண்டு பேரும்.
மனசே வரல.
ஆரஞ்சு தோட்டத்தை வரத்துக்கு எங்களுக்கு வரத்துக்கு மனசே இல்லை.
ஐயோ, இப்பதான் லைஃப்ல நான் ஃபர்ஸ்ட் இப்படிலாம் பாக்குறேன்.
ஆரஞ்சே பார்க்குறீல்ல? நானும் தான் ஆரஞ்சே பார்க்கல, ஆரஞ்சு தோட்டத்தை பார்க்குறோம். முடிச்சாச்சு.
ஓகே காப். இதை சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி ரெடி பண்ணுற இடம். ஆமாம், முடிஞ்சாச்சு. இது வந்து இங்கே வேலை பார்க்குற ஃபார்ம் ஒர்க்கர்ஸோட வீடு போல். அவ்வளோதான். ஓகே பாப்பு, சைனிங் ஆஃப் டுடே. என்ன இவ்வளோ விட்டாக இருக்குது?
நல்லா ஜூஸ் இருந்தால் தான் வெயிட்டாக இருக்கும். ஆமாம், நிறைய கீழே தான் விழுந்து கிடக்கு. எவ்வளோ வேஸ்ட் ஆகும்ல.
நிறையா வேஸ்ட்டாக கிடக்கு பாரு. பாவம் தான், உங்க லாஸு தான், ரொம்ப இதுன்னெலாம் சொல்ல முடியாது. 100 கிலோனா ஒரு 10 கிலோ லாஸ் ஆகிடும்.
இங்கே அதுவும் என்ட்ரன்ஸ் கிட்ட உள்ளதான் நல்லா பழுத்துருச்சு.
இதெல்லாம் பழுத்துருச்சு, இதெல்லாம் வேஸ்ட்டு. இதெல்லாம் கம்மியான ரேட்டுக்கு போகும்.
ஏன் பறிக்காமலே வச்சிருக்காங்கன்னு தெரியல.
ஆள் கேட்டிருப்பாங்க. இதை போட்டிருக்காங்க பாரு, 50 ரூபா ஒரு கிலோ.
50 பாட்.
அதான் 50 பாட். ஆமாம், 100 ரூபா. พี่ครับ เสร็จเลยครับ Sorry sorry ชอบมาก นี่อะไรพี่40กิโลเหรอนี่อะไรอ่ะ450อะไรอ่ะ
5 กิโล 5 กิโล
อ๋อ 5 กิโล
இங்கே வந்துட்டு நம்ம வெயிட் போட்டு எடுத்துக்கலாம்.
ஆமாம், வெயிட் போடுறாங்க அக்கா. โอ้เยอะมากเนาะ
அப்பா அது எடுத்துருக்கலாமா?
நிறையா பிடிச்சிட்டோம்டா. ஜூஸை போட்டு குடிச்சிருங்க. ஓஹோ,
இன்னும் இருக்கு. வெயிட் அப்புறம் பிடிச்சிக்கலாம்.
நான் பிடிச்சிக்கோ பிடிச்சி. ஆரஞ்சை வெயிட்டு போடுறாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. ஓகே, நல்ல ஒரு சூப்பரான ஆம்பியன்ஸில் இருக்குது இந்த இடம். சுற்றி மலை, நடுவில் ஆரஞ்சு தோட்டம்.
5 คูณ 50ค่ะ 375
โอ้ดีกว่า சீப்பு, ரொம்ப சீப்பு. 7 กิโลใช่ไหมครับ 7.5 375 ரூபா.
ใช่ 7.5
இது இங்கே உள்ள ப்ரைஸு. இவ்வளோதுக்கு இவ்வளோ வாங்கினா இவ்வளோ ப்ரைஸுன்னு சொல்லி டிஸ்கவுண்ட்டில் கொடுக்குறாங்க.
அம்மா வாமா, உட்காருமா வந்து.
ஓகே பி. ஆ மேப்பிள்ளை. ஓகே,
இந்த இடம் வந்துட்டு பேம்புலேயே வந்து பண்ணியிருக்காங்க. மேலே ஏறி போய் ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிற மாதிரி. இதில் மேலே ஏறி போய் நம்ம ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கலாம். ஃபோட்டோலாம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல எடுக்கும்போது நல்லா கிளியராக இருந்துச்சு.
சூப்பராக இருக்கு. பாப்பு சைடாக நிற்கிது பாருங்க போய்.
ஹே.
இங்கே வரைக்கும் இருக்கு பாருடா.
ஆமா.
எவ்வளோ ஆரஞ்சு இருக்கு பாருங்க.
ஆமா.
இது ஃபுல்லாகவே ஆரஞ்சு தான். Super, very very good job. உருப்படியான தாய்லாந்து வந்து ஒரு வேலை பார்த்துருக்கோம்.
இந்த சைடுமே இருக்கு, அந்த சைடு மேலலாம்.
ஆமாம், இந்த சைட்லாம் வேற ஒருத்தவங்களுக்கு அங்கே இருக்குது.
ஓ.
அது மேலே டொபேக்கோ இங்கே நிறையா விளையும் நார்த் சைடு. இப்போ நமக்கு எப்படி இந்தியாவில் டொபேக்கோலாம் காஷ்மீர் சைடு விளையுதுல்ல, ஆரஞ்சு, ஆப்பிள்.
ஆ. ஆமா.
இங்கே ஆப்பிள் மட்டும் கிடைக்காது தாய்லாந்தில், ஏன்னா அந்த பனி இல்லைல்ல.
ஆமா. ஆ.
இப்போ நான்
இது
ம்.
மேலே கீழே நடந்து
ஸ்பார்க்லிங் வாட்டர்.
ஆ, பாப்புட்டி.
வருவேன். அதான் போட்டோ வருவேன்.
இங்கே இருக்க மக்கள் வந்துட்டு ரொம்ப கொடுத்து வச்சவங்கன்னு கூட சொல்லலாம். யாருக்கு தான் இந்த மாதிரி இடம்லாம் பிடிக்காது. எங்களுக்கு இங்கே இருந்துட்டு போகிறதுக்கே வந்துட்டு மனசே இல்லை. அவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு. என்ன தான் நம்ம ஒரு சிட்டி லைஃப்பில் இருந்தாலுமே அது கொஞ்ச நாளில் வந்துட்டு போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவான அமைதியோடு இருக்கிறது வந்துட்டு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி தான் வந்து இன்றைக்கி நாங்கள் வந்து நல்லா வந்து என்ஜாய் பண்ணோம். இந்த இடத்துக்கு இது வந்துட்டு ஒரு நல்ல வியூ பாயிண்ட்டுன்னு சொல்லலாம். இங்கே வந்துட்டு First டைம் நாங்கள் வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. இப்போ வந்துட்டு இதுக்கு மேலெல்லாம் வந்துட்டு நிறைய காஃபி ஷாப் வந்து வந்துருச்சு. அதனால வந்துட்டு இங்கே கூட்டம் கம்மியாயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
Super cafe. இந்த கெஃபே பேர் என்னென்னா லயோ கெஃபேடா. இது நல்லாயிருக்கும் இங்கே காஃபியெல்லாம். உள்ளே வந்து நிறையா ஐட்டம்ஸ்லாம் உண்டு. அதே மாதிரி இந்த ட்ரைபல் பீப்புள்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களோட ட்ரெஸ்ஸஸ்ஸு, அவங்க தயாரிக்கிற ஹனி எல்லாமே இங்கே கிடைக்கும். எவ்வளோ அடி ஆழத்தில் இருக்கும் பாரு. இந்த கெஃபே நீ பார்த்தீங்கன்னா First டைம் வர, ஏற்கனவே வந்திருக்கியா?
மூணாவது டைம்
மூணாவது டைம். First டைம் வந்துட்டு என்ன பண்ண, ரெண்டாவது டைமு?
வந்து ஏதோ சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் வந்தப்போ க்ளோஸ்டு.
ஆமாம், ரெண்டாவது வாட்டி வந்தப்போ க்ளோஸ்டு.
அதெல்லாம் நீங்க பார்க்கக்கூடாது மேடம், போங்க மேடம், திரும்பி பார்க்காம ஓடிடுங்க.
அப்படியே பார்த்துட்டு வந்தேன்.
செம்ம வியூவில். பாப்பா ஆட்டு, ரொம்ப ஆட்டக்கூடாது, லைட்டாக ஆடணும். ஆ உட்காந்துங்க.
நீ ஆட்ட முடியாது.
அதான் கட்டியிருப்பாங்க அது.
ஹாய் சொல்லுங்க.
ஹாய், இன்னைக்கு நம்ம ஊஞ்சல் பார்க்க வந்திருக்கோம்.
இந்த வராங்க French fry.
அப்பா
Thank you. வா இங்கே ஓடியா பார்ப்போம். ம்
அங்கதான் ஜாலியா இருக்கு.
சரி வாங்க அங்க போலாம்.
சரி அங்கே போ. ம்
ம்.
இதுதான் காஃபி ஷாப்.
காசு வாங்கிட்டு வருவாங்களா? போய் வாங்கிட்டு வாங்க.
இது அவங்க தயாரிக்கிற ட்ரெஸ்ஸுடா. இதெல்லாம் இவங்க தயாரிக்கிற ஹனி. ஹனி இது ஒரிஜினல் ஹனி.
Original honey.
Original honey, மலைத்தேன்பாங்களா நம்ம ஊரில், அது மாதிரி. இது இவங்க தயாரிக்கிற காஃபி. காஃபி கொட்டை. இந்த பாரு,
400 ml.
நல்லா இருக்குல்ல? காஃபி பீன் கீழே இருக்கு பாரு. இந்த பாரு, இதெல்லாம் இங்கே தயாரிக்கிறது அவங்களே. டீ இலை இங்கே தயாரிக்கிற இலை. சாத்தவான். இந்த பாரு டீ இலை. இதுவும் டீ லீஃப் 89 ரூபா. இது உங்களோட இந்த நார்த்து சைடு இருக்காங்களா அவங்களோட ட்ரெஸ்ஸஸ்ஸு. அது எல்லா சாப்பிடு. அதெல்லாம் அவங்க இங்கேயே வந்து ப்ரொடியூஸ் பண்ணி ஒவ்வொரு இடத்துலையும் இது வைப்பாங்கடா. ஒவ்வொரு அவங்க அந்த ப்ரௌடாக நினைப்பாங்க, நார்த்தில் நம்ம ட்ரைபாக பிறந்து இது இல்லை, நம்மளை எல்லோரும் பார்க்குறாங்க. அந்த பாரு அரிசி இது பண்ணுறாங்க பாரு. இப்படி இருந்த வீடு தான் அவர் வீடு. இந்த வீடு அதான் அப்படி கட்டியிருக்காரு, தெரியுதா இல்லையா? இந்த வீடு எப்படி இருக்கா, அதே வீடு அப்படியே பெருசாக வெளில கட்டியிருக்காரு. ட்ரைபல் பீப்புள்ஸ் காஃபி கொட்டை.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் வந்துட்டு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye bye.